தமிழ்நாட்டில் முதல்வர் இல்லாமல் அறுபதுக்கும் மேற்பட்ட அரசு கலைக்கல்லூரிகள் இயங்குவதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மாணவர் சேர்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக இந்த கல்லூரிகளுக்கு நிலையான முதல்வர்களை நியமிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள நூற்று அறுபத்தி நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் முதல்வர் பணியிடங்கள் கடந்த பல மாதங்களாக காலியாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதனால் கல்லூரியின் அன்றாட நிர்வாகம் பாதிக்கப்படுவதுடன் கல்வி தரமும் குறைகிறது. அரசு கல்லூரிகளில் முதல்வர் பணியிடங்களை நிரப்புவதில் தமிழக அரசு காட்டும் அலட்சியம் கண்டிக்கத்தக்கது. முதல்வர்கள் இல்லாமல் அரசு கல்லூரிகளின் செயல்பாடுகள் பாதிக்கப்படுவதற்கு முழுக்க முழுக்க தமிழக அரசின் அலட்சியம்தான் காரணமாகும். கல்லூரிகளில் முதல்வர் பணியிடங்களை நிரப்புவது என்பது கடினமான பணி அல்ல. கல்லூரி முதல்வர்கள் பணிமூப்பு அடிப்படையில்தான் நியமிக்கப்படுகிறார்கள். கல்லூரி ஆசிரியர்களின் பணிமூப்பு பட்டியல் தயார் நிலையில் உள்ளது. அதன் அடிப்படையில் ஒரே நாளில் அனைத்து கல்லூரிகளுக்கும் முதல்வர்களை நியமிக்க முடியும். ஒவ்வொரு ஆண்டும் ஓய்வு பெறும் முதல்வர்கள் யார் யார் என்பது அரசுக்கு முன்கூட்டியே தெரியும். அதனால் முதல்வர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பே புதிய முதல்வர்களை தேர்வு செய்து நியமிக்க முடியும். அதை செய்ய அரசு தயங்குவது ஏன் என்பதுதான் தெரியவில்லை. அரசு கல்லூரி முதல்வர் பணியிடங்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் ஒரு மாதமோ இரு மாதங்களோ காலியாக கிடந்தால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் தமிழ்நாட்டில் பல கல்லூரிகளின் முதல்வர் பணியிடங்கள் எட்டு மாதங்களுக்கும் மேலாக காலியாக கிடக்கின்றன என்பதுதான் கவலையளிக்கும் உண்மையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் பதிமூன்று கல்லூரிகளின் முதல்வர் பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருந்தன. பிப்ரவரி மாதத்தில் இந்த எண்ணிக்கை முப்பதாக உயர்ந்தது. இப்போது காலி இடங்களின் எண்ணிக்கை அறுபதுக்கும் அதிகமாகிவிட்டது. மே மாதத்தில் மாணவர் சேர்க்கை நடவடிக்கைகள் தொடங்கும், ஜூன் மாதத்தில் வகுப்புகள் தொடங்கும் என்பது அரசுக்கு நன்றாக தெரியும். அதனால் மே மாதத்திற்கு முன்பாகவே முதல்வர் பணியிடங்களை அரசு நிரப்பியிருக்க வேண்டும். ஆனால் நிலையான முதல்வர்களை நியமிப்பதற்கு மாறாக பொறுப்பு முதல்வர்களை மட்டுமே நியமித்து கல்லூரி நிர்வாகத்தை நடத்த தமிழக அரசு முயல்கிறது. இது தவறான அணுகுமுறையாகும். நிலையான முதல்வர்களுக்கு மாற்றாக பொறுப்பு முதல்வர்களை கொண்டு கல்லூரியை நடத்துவதால் கல்லூரியின் கல்வி மேம்பாட்டு பணிகள் பாதிக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, அரசுக்கும் கூடுதல் செலவு ஆகிறது. தமிழக அரசு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிறப்பித்த ஆணையின்படி ஒரு கல்லூரியில் முதல்வர் பணியிடம் காலியாக இருந்தால் அந்த இடத்தில் மூத்த இணை பேராசிரியர் ஒருவரை பொறுப்பு முதல்வராக நியமிக்க வேண்டும். அவ்வாறு நியமிக்கப்படுபவருக்கு அவரது மொத்த ஊதியத்தில் இருபது விழுக்காடு அல்லது முதல்வர் பணிக்கான ஊதியத்தில் ஐம்பது விழுக்காடு இவற்றில் எது குறைவோ அதை கூடுதல் ஊதியமாக வழங்க வேண்டும். அதன் மூலம் பொறுப்பு முதல்வருக்கு மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வரை கூடுதல் ஊதியம் வழங்க வேண்டும்.
இது நிலையான முதல்வருக்கு வழங்கப்படும் ஊதியத்தை விட அதிகமாகும். கல்லூரிகளில் நிலையான முதல்வர்கள் இல்லாத சூழலில் மாணவர் சேர்க்கை பணிகள் கடுமையாக பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. அதையும் கல்லூரிகளின் கல்வி மேம்பாட்டு பணிகளையும் கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள அனைத்து முதல்வர் பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.